அது இந்த பிரதேச மக்களுக்குரியது, இந்த பிரதேச சபைக்குரியது தான், அதில் விவாதம் இல்லை. சரியா? அதனால தவிசாளர் இப்போ நீங்கள் அதாவது நீங்கள் அந்த முப்பத்தெட்டு பேரை வரணும், நீங்கள் முப்பத்தெட்டு பேர் சார்பாக நீங்கள் இருக்குது தானே, தலைமைத்துவம் இருக்குது தானே, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், ஒரு சில இடங்கள் வந்து இப்போ அதாவது வந்து நான் நினைக்கிறேன் அந்த அஹ், கண்டா சாரி பிரம்மலிந்தார் அந்த அந்த வாய்க்கால் அமைச்சது வந்து யார் உங்களோட ஃபார்மா ரஜீவன்ட ஒதுக்குது. சரியா? நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு கேட்டால், எல்லா இடத்துக்கும் எல்லாரையும் கூப்பிடுவோம். சரியா? எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க, அதில் நோ ப்ராப்ளம். சரியா?
மாட்டேன். இரண்டாம் வேலைகளாம் உள்ளூராட்சி சபையில். ஆகவே அதிகாரிகள் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. பிறகு அதிகா அமைச்சர்கள் எனக்கு வெளியிலே ஒரு கதை சொல்லப்பட்டது, ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கிட்ட கோஆர்டினேட்டர் எங்களை அழைக்க வேண்டாம் என்று சொன்னார் என்று சொல்லப்பட்டது. அது அனாமதேய கதை. ஆமாம், அப்படி சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆகவே ஒருங்கிணைப்பு குழு தலைவரை சாட்டி வழியில் பிரச்சாரம் செய்ததை தவிர்த்து அப்படின்னா அவர் இப்பவே சொல்லணும், இல்லை உங்களை கூப்பிட மாட்டோம் என்று சொல்லணும். அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஆகவே நீங்கள் எங்களை எங்களோட பிரசன்னம் இல்லாமல் எங்களுக்கு சொந்தமான சொத்துக்களின் மீது அபிவிருத்தி செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
கௌரவ கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு.
தெரியாமல் கேட்கத்தானே தண்ணி ஓடுது. ஏனையில போயிருக்க ஏனையில போற ஒவ்வொரு டிப்பர்ல இருந்து தண்ணி ஒழுகுது. மணல் வாகனத்திலிருந்து தண்ணி ஒழுகுது. எங்கே ஏற்றி இருக்காங்க? திருவண்ணாமலையில் ஏற்றி இருக்கோம். இங்கதான் ஏற்றப்பட்டிருக்கு. ஏ நைனுக்கு கொண்டே விட்டால் அங்கால போற பொறுப்பை போலீசார் பார்த்துக் கொள்கிறார்கள் என்று பொதுமக்கள் கலக்கினார். அது சும்மா எழுந்த மாமா அப்பாவிகளாக இருக்கிற பொதுமக்களை கொண்டே அவன்கிட்ட வாழ்வெட்டு வேண்டி கொடுத்து அதுக்கு போலீசார் வந்து வழக்கெடுத்து அது சட்டபூர்வமாக கொலை என்று தீர்ப்பளிக்கப்பட்ட என்று சொல்றதல்ல சட்டம். சட்டம் ஒவ்வொரு தனி மனித உயிர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கிறது. தனி மனித உயிர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டுமானால் போலீஸ் திணைக்களம் உடனடியாக மறுசீரமைக்கப்பட வேண்டும்.
හරි මේ සරි.
போலீஸ் திணைக்களத்தை மறுசீரமைக்கிற நடவடிக்கை எடுக்கணும்.
සරි.
நீதிமன்றத்துக்கு முற்படுத்தி சார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சண்டை அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
සර්, අපි ඒකට ඉල්ලලා තියෙනවා යුද හමුදාවේ සහාය. යුද හමුදාවෙන් කණ්ඩායමක් එතන පෝස්ට් එකක් වගේ දාලා. නමුත් අපිට මෙතෙක් පිළිතුරු ලැබිලා නැහැ. නමුත් පොලිසිය උපරිම විදියට වැටලීම් කරලා තියෙනවා. ඔය ලිස්ට් එකේ තියෙනවා අපි කරපු වැටලීම්. අපි උපරිම ප්‍රමාණයක් කරනවා. එතකොට අපි බලාපොරොත්තු වෙනවා මහ ජනතාවගෙන් ඒගොල්ලෝ අතර ඉන්න කට්ටිය තමයි මේක කරන්නේ සර්. එතකොට ඒ සම්බන්ධව අපගේ බුද්ධි අංශත් එක්ක සම්බන්ධ වෙලා ඒගොල්ලන්ටත් මේ නියෝජිත මහත්වරුන්ටත් ඒ ජනතාව දැනුවත් කරන්න කියන්නේ සර් මේ වගේ දේවල් කරන්න දෙන්න එපා කියලා. අපි එතකොට ඒගොල්ලොත් විරෝධතාවය දැක්වුවාම අපිටත් ඒක පහසුයි. අපි කරන්න පුළුවන් උපරිම අපේ ඉන්න ස්ට්‍රෙන්ත් එක දාලා අපි මේ වැටලීම් කරනවා.
அதே மாதிரி ஆட்கள் தான் நிற்கிறேன். அவர் சொன்ன சார் இன்னைக்கு அந்த வேலை நிப்பாட்டுங்க, நான் நாளைக்கு என்ன பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்குறேன் அப்படிதான் சொல்றது.
And, and my, my suggestion is to the, when I was come to before here, I was working the Laxapan area. There is some some he arranged some the vocational training center. My suggestion, they should have the arrange some the vocational training in this area, at least the Vishwamadu for this area. With that we can stop, because if not, the most of the after the schooling the people are doing that the பதினாலு ப- பன்னெண்டு வயசு பிள்ளைங்க மண்ணை எடுத்து சாப்பிட்டு பண்ணிருக்கிறாங்க. அதில் நிப்பாட்டி நாங்கள் அந்த வேலை செய்யணும். அ- அதே மாதிரி இந்த ட்ரெயின் வொக்கேஷன் ட்ரைனிங் அரேஞ்ச் பண்ணது பிறகு அந்த பள்ளிக்கூடம் ப- படிக்க முடிஞ்ச பிறகு அவருங்க அந்த ட்ரைனிங் பக்கத்துல வேற தொழில் இருக்குதான். அந்த மாதிரி இது செய்யணும். அதுதான் my suggestion.
உறுப்பினர்கள் பிரதேச சபையில். ஆனால் எங்களை தவிர தவிசாளரை விடுங்க, ஒரு கட்சியினுடைய உறுப்பினர்களை மட்டும் நீங்கள் அழைக்கிறீங்க. என்ன முறையில் அழைக்கிறீங்க? முப்பத்தேழு பிரதேச சபை உறுப்பினர்கள் இருக்கிற பொழுது கரைச்சி பிரதேச செயலகத்துக்குள்ள வாழுகின்ற உறுப்பினர்கள்ல நீங்கள் ஒரு கட்சியை சேர்ந்தவர்களை மட்டும் அழைச்சிருக்கிறீங்க. முப்பத்தேழு உறுப்பினர்களையும் அழைக்க தவறி இருக்கிறீங்க. தலைவர் முதலே தலைமை உரையில சொன்ன ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது, ஊழலை தவிர்க்கிறதுக்கு அரசாங்க அதிகாரிகள் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் பக்கத்தில் இருந்து ஊழல் செய்வீங்க. ஏன் அந்த ஊழலை செய்கிறீர்கள்? கரைச்சி பிரதேச சபையில முப்பத்தேழு உறுப்பினர்களையும் ஏன் சமனாக மதிக்க இல்லை? ஏன் ஒரு கட்சி உறுப்பினர்களை கூப்பிடுறீர்கள்? கல்மடு நகருக்கு ஏன் எங்களை ஆர்டிடி அழைக்க இல்லை? அரசியலா இல்லாட்டி அது கடந்த விஷயமா? நான் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சொல்றார், எல்லாரையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் இணைச்சு செய்யுங்க. தயவு செய்து செயலாளருக்கு ஒரு பதில் சொல்லுங்க.
அவருக்கும் கௌரவ உபதவிசாளர் உட்பட எங்களுடைய அஹ், பிரதேசத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட நியமன உறுப்பினர்கள் உட்பட தான் நாங்கள் அஹ், அலுவலக ரீதியாக கடிதங்கள் வழங்கப்பட்டது. அஹ், நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ அமைச்சரோட அஹ், அழைப்பின் பேரில் வந்து அஹ், எங்களுடைய கௌரவ உ- அஹ், உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறோம்.